சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு ஆனி திருமஞ்சன நாளில் வாங்க வேண்டிய பொருட்கள். சிவபெருமானின் வடிவங்களில் ஒன்றாக திகழ்பவர்தான் நடராஜர். இவருக்கு வருடத்தில் ஆறு முறை மட்டும்தான் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் என்று கூறப்படுகிறது. அப்படி ஆறு முறை நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் இரண்டு முறை மட்டும்தான் விடிய காலையில் அபிஷேகங்கள் நடைபெறுமாம். அப்படி விடிய காலையில் நடக்கக்கூடிய அபிஷேகங்களில் ஒன்றாக திகழ்வதுதான் ஆனி மாத வளர்பிறையில் வரக்கூடிய உத்திர நட்சத்திர நாள். அன்றைய தினத்தை தான் நாம் ஆனி திருமஞ்சனம் என்று கூறுகிறோம். அந்த நாளில் சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு வாங்க வேண்டிய பொருட்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சிவ அருள் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அவருக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் அனைத்தும் விலகும் என்று கூறலாம். ஒருவருக்கு கர்ம வினைகள் விலகிவிட்டாலேயே அவர்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தவிடு பொடியாகும், சிவகதி அடைவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும் என்றே கூறப்படுகிறது. பலரும் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு முக்கிய காரணம் பிறவா நிலை அடைய வேண்டும் என்பதுதான். இந்த பிறவா நிலை அடைவதற்கும் சிவபெருமானின் அருள் என்பது வேண்டும். அப்படிப்பட்ட சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு அவருக்குரிய அம்சம் பொருந்திய பொருட்களை நாம் வாங்கி வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட பொருட்களுள் சில பொருட்களை ஆனி திருமஞ்சன நாளில் வாங்கி வைப்பதன் மூலம் சிவ அருளை நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். செல்வ செழிப்பும் உயரும் என்றே கூறலாம். அதன் அடிப்படையில் முக்கியத்துவம் மிகுந்த முதல் பொருளாக திகழ்வதுதான் சிவபெருமானுக்குரிய ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்தில் ஐந்து முக ருத்ராட்சம் என்பது பொதுவான ருத்ராட்சமாக கருதப்படுகிறது. இந்த ஐந்து முக ருத்ராட்சத்தை வாங்கி நம்முடைய கழுத்தில் அணிகிறோமோ இல்லையோ, பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான நன்மைகளும் செல்வ செழிப்பும் உண்டாகும். அடுத்ததாக வெட்டிவேர். நடராஜருக்கு அணிவிக்கக்கூடிய மாலைகளில் மிகவும் முக்கியமான ஒன்றாக திகழ்வதுதான் வெட்டிவேர் மாலை. அதனால் வெட்டிவேரால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு தெய்வத்தின் உருவத்தை வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைப்பதன் மூலம் நம்மிடம் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் முற்றிலும் நீங்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். இழந்த செல்வத்தை நம்மால் திரும்ப பெற முடியும். அடுத்ததாக சிவபெருமானுக்கு உரிய மலர்களுள் ஒன்றாக திகழ்வதுதான் தாமரை மலர். தாமரை மலரிலிருந்து கிடைக்கக்கூடியதே தான் தாமரை விதை. இந்த தாமரை விதையை வாங்கி வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் மகாலட்சுமி கடாட்சத்தை நம்மால் பெற முடியும். ஆனி திருமஞ்சனம் புதன்கிழமையில் வந்திருக்கிறது என்பதால் புதன் பகவானுக்குரிய பச்சை பயிரையும் வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக ஏதாவது ஒரு அபிஷேக பொருளை வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். சிவபெருமான் அபிஷேக பிரியராக கருதப்படுகிறார். அவருக்கு வாங்கக்கூடிய அபிஷேக பொருட்கள் மிகவும் எளிமையாக கிடைக்கக்கூடிய மஞ்சள், விபூதி, திருமஞ்சன பொடி, பன்னீர் போன்ற ஏதாவது ஒன்றை வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அவர் மனம் மகிழ்ந்து நாம் வேண்டியதை நமக்கு அருள்வார். சிவ அம்சம் பொருந்திய இந்த பொருட்களுள் ஏதாவது ஒன்றையோ அல்லது இயன்றவர்கள் அனைத்தையுமே வாங்கி வைத்து ஆனி திருமஞ்சன நாளன்று சிவபெருமானை வழிபாடு செய்ய அவரின் பரிபூரண அருள் கிடைக்கும், வேண்டிய வரத்தை அருள்வார்.